Hi everybody, எவன்டா சொன்னது நார்த் இந்தியாவில் கூலிக்கு வைப்பு இல்லை அப்படின்னு? இந்த வீடியோ பாருங்கடா, உங்களுக்கே புரியும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாத நம்ம சேனலை subscribe பண்ணலாம், உடனடியா subscribe பண்ணீங்க. நன்றி. superstar_rajinikanth அவர்களுடைய கூலி படம் ஆகஸ்ட் பதினாலாம் தேதி வெளியாக போகிறது. இப்போ சன் பிக்சர் அதிரடியா பாத்தீங்கன்னா ப்ரொமோஷன்ல ஈடுபட்டு இருக்காங்க. இந்த படம் ஐமேக்ஸ்ல வருது அப்படின்னு, அதுக்கப்புறம் டிபாக்ஸ், ஃபோர் டிஎக்ஸ் இது போல புதிய தொழில்நுட்பத்திலையும் வெளியாகுது அப்படின்னு அதிரடியா அறிவிச்சிட்டாங்க. சன் பிக்சர் அடுத்தடுத்த அப்டேட் கொடுத்து ரசிகர்களை குஷியில ஆழ்த்திருக்காங்க, வைப்பை உண்டாக்கி இருக்காங்க. பயங்கரமான வைப்புல போய்கிட்டு இருக்கு. இங்க ஒரு குரூப் உட்காந்துக்கிட்டு வைப்பு இல்லை பைப்பு இல்லை அப்படின்னு புலம்பிட்டு இருக்காங்க. அந்த டான்ஸ் சரியில்லை, அந்த பாட்டு சரியில்லை அப்படின்னு. பாட்டு சரியில்லை, டான்ஸ் சரியில்லை, அதுவா இவ்வளோ பேர் பார்க்குறாங்க, கோடான கோடி பேர் பார்த்து எல்லாரும் லைக் பண்ணிக்கிட்டு கமெண்ட் பண்ணிக்கிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிக்கிட்டு ரீல்ஸ் போட்டுக்கிட்டு, இதெல்லாம் தலைவருக்கு மட்டும்தான் சாத்தியம். இவங்கெல்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா வைத்தறிச்சல் வேதாசலம் குரூப்ஸ். இவங்க எந்தெந்த நடிகருடைய ரசிகர்னு நான் சொல்ல தேவையில்ல, அது நீங்க உங்களுக்கே தெரியும். இவங்க வந்து வைத்தறிச்சல், என்னடா ஒரு மனுஷன் எழுபத்தஞ்சு வயசுலயும் நம்பர் ஒன்னா இப்போ வரைக்கும் சூப்பர் ஸ்டாரா இருக்காரு அப்படின்னு வைத்தறிச்சல் பிடிச்ச நாய்ங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா திட்டத்துல ஒன்றும் தப்பு கிடையாது. ஏன்னா வைத்தறிச்சல் பொறாமை அப்படின்னாக்கா அதை மாத்தி போட்டா மயிரா போ அப்படின்னு வரும். அந்த மாதிரி ஆட்கள் தான் அவங்க. இந்த மாதிரி ஆட்கள் தான் உட்காந்துக்கிட்டு அவங்க சில நடிகர்களுக்கு சொம்பு தூக்குற அப்படின்ற பேர்ல தலைவரை கொச்சப்படுத்திக்கிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. அந்த மாதிரி அவருடைய ரசிகர்களும் அப்படிதான் கொச்சப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இவங்கெல்லாம் என்ன நினைச்சிட்டு இருக்காங்க, இவங்க தலைவரை கொச்சப்படுத்தினா அவருக்கு வந்து தரம் தாழ்ந்துருவாரு அப்படின்னு நினைக்கிறாங்க. இல்ல, இவங்க ஒரு ஒரு டைமும் தலைவரை கொச்சப்படுத்தக்குள்ள அவருக்கு ஹைப் ஏறிக்கிட்டு தான் இருக்கு. அது நெகட்டிவ்லாம் அவருக்கு பாசிட்டிவா மாலையா போய் விழுது. இதுதான் உண்மை. தலைவரை பத்தி இந்தியாவில் மட்டும் இல்ல, வெளிநாட்டுல இருக்கிற அத்தனை பேருக்கும் தெரியும் தலைவர் யாருன்னு. ஒரு நல்ல மனிதரை காயப்படுத்தக்குள்ள இவங்க என்ன பண்றாங்கன்னா அதை பாக்குறாங்க, என்னடா இது, இவங்க ரசிகரா, இவங்க ஏன் இப்படி அவரை கொச்சப்படுத்துறாங்க அப்படின்னு அவங்களதான் திட்டுறாங்களே ஒழிய தலைவரை தலைவருக்கு மேல அவங்க பாவப்படுறாங்க, பரிதாபப்படுறாங்க. நல்ல மனுஷனை இப்படி பேசுறீங்களே அப்படின்னு இவங்களதான் திட்டிட்டு இருக்காங்க. இதுதான் உண்மை. அதுதான் தலைவருக்கு அது பாசிட்டிவா மாறி மாலையா விழுது. இன்னும் இருக்க இருக்க அவரு ஏறிக்கிட்டு தான் இருக்குது அவருடைய வைப்பு. அவர் இன்னும் பார்த்தீங்கன்னா அவர் லெவல் அது இமயத்தை உச்சியை தொட்டும் இன்னும் மேல போய்கிட்டு தான் இருக்காரு. அவருடைய புகழ் யாரும் அவரை புகழையும் பேரையும் கலங்கப்படுத்த முடியாது. அப்படி கலங்கப்படுத்த நினைச்சாலும் நாங்க விட மாட்டோம். அவங்க வைப்பு இல்லைன்னு சொன்னாங்கல்ல, அங்க அவங்க கிரவுண்ட்லயே போய் சிக்ஸ் அடிக்கிறவர் தான் நம்ம தலைவர். இங்க பாருங்க இந்திய ஆடியன்ஸ் என்ன சொல்றாங்க அப்படின்னு.
Excited Rajinikanth की।
Coolie Okay.
हाँ। Coolie Rajinikanth की।
Okay.
Same Coolie.
Coolie.
Coolie Rajinikanth.
Amazing.
பாத்தீங்களா நண்பர்களே, நாலு தாய்மார்கள் இளம்பெண்கள் இருக்காங்க. அவங்க கிட்ட கேட்டு நாலு பேருமே பார்த்தீங்கன்னா கூலி படத்துக்கு தான் நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு நெத்தி அடியா சொன்னதும் அவரே வந்து வாயடிச்சு போயிட்டாரு. என்னடா இது, நம்ம நார்த் இந்தியாவிலே வந்து கொடியை நாட்டியிருக்காரு தலைவர் அப்படின்னு மிரட்டிட்டான். உண்மையிலுமே அது ஒரு அவருக்கு ஒரு ஏமாற்றம் தான். சரி ஓகே, இவங்க தான் அப்படி சொல்றாங்கன்னா ஜென்ஸ் என்ன சொல்றாங்க அப்படின்றத பார்க்கலாம்.
तो मैं rajinikanth को लाइक करता हूँ।
तो आप कूली देखने आओगे फिर?
इंशाल्लाह जाएंगे।
அவர் என்ன சொல்றாருன்னா, எனக்கு சூப்பர் ஸ்டார் rajinikanth பிடிக்கும், கண்டிப்பா நான் கூலி பார்க்க போவேன் இன்ஷால்லா அப்படின்னு சொல்றாரு. கண்டிப்பா அவர் ஒரு முஸ்லீமா தான் இருப்பாரு அப்படின்னு நினைக்கிறேன். அந்த முஸ்லீம் சகோதரர்களுக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இதுதாங்க தலைவர். நீ எந்த மதமா இருக்கட்டும், எந்த இனமா இருக்கட்டும், எந்த மாநிலமா இருக்கட்டும், எந்த நாடா இருக்கட்டும், எதையும் பார்க்காத எல்லாரும் ரசிக்கிற ஒரே மனிதர் superstar rajinikanth அப்படின்றது எல்லாரும் புரிஞ்சுக்கணும்.
कौन सी मूवी के लिए ज़्यादा एक्साइटेड हो या कौन सा देखोगे, कूली और वॉर टू?
कूली देखेंगे।
rajinikanth की है, ओके।
हाँ, नहीं।
பாத்தீங்களா நண்பர்களே, கூலி தான் பார்ப்பாங்களாம். பக்கத்துல இருக்கிறவங்களும் கேக்குறாங்க, அதுக்கு இந்த பக்கம் உட்காந்துருக்குன்னு சொல்றாங்க. கூலி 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 அப்படின்னு சொல்றாங்க. அவங்களும் சரி கூலி யாரு? அவன் rajinikanth. ஆஹ் rajinikanth rajinikanth நான் கூலி படத்தை பார்ப்பேன் அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் வந்து தலைவருக்கு மட்டும்தாங்க சாத்தியம். எல்லாருக்கும் பிடித்தமான ஒரு மனிதரா superstar rajinikanth அவர்கள் இருக்கிறாங்க.
आपने कूली क्यों चूज किया?
Because uh, Thalaiva Ranji, uh, rajinikanth. <laughs>
और वॉर टू नहीं?
वो टू
அவருக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு, என்னடா எல்லாரும் கூலி கூலி சொல்றாங்களே, வார் டூ என்னதான் அப்படின்னு அவருக்கே இதுவாகி திருப்பி கேக்குறாரு, நீங்க வார் டூ பார்க்க மாட்டீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. நாங்க வார் டூ ஆனா பார்ப்போம், ஆனா நாங்க ஃபர்ஸ்ட் ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கிறது கூலிக்கு தான் அப்படின்னு நெத்தி அடியா சொல்லியிருக்காங்க. அதை கேளுங்க.
वो टू हाँ, लाइक उससे ज्यादा कूली एक्सपेक्ट कर रहे हैं।
Okay, that's it, that's it. आप कौन सा मूवी देखोगे, वॉर टू और कूली? कूली।
இதோட உங்களுக்கு என்ன எவிடன்ஸ் வேணும்? ஏன் இந்த மாதிரி புலம்பிட்டு இருக்கிறீங்க, கூலிக்கு வைப்பு இல்லை பைப்பு இல்லை அப்படின்னு? இனிமேல் எவனா சொன்னானா இந்த வீடியோவை அவனுக்கு போட்டு காட்டுங்க, நார்த் இந்தியாவில் கூலிக்கு வைப்பு இல்லை பைப்பு இல்லைன்னு. தலைவர் எந்த ஏரியாவிலையும் அவர் தான் கிங்கு அப்படின்றத நிரூபிச்சிட்டு இருக்காரு. ஓகே நண்பர்களே, நீங்க சொல்லுங்க, சூப்பர் ஸ்டார் rajinikanthுடைய கூலி படத்துக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்றவங்களுக்கு ஏதாவது பதிலடி கொடுக்கணும்னா கண்டிப்பா கமெண்ட்ல கொடுங்க. ஏன்னா தலைவருக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்றவங்க எல்லாமே வைத்தறிச்சல் பிடிச்ச வேதாசலம் குரூப் தான் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா அப்படி வாய்ப்பு இல்லைன்னு வச்சுங்களேன், அவருடைய படம் எப்படி ஓடுது சொல்லுங்க? அவருடைய படம் தான் இன்னைக்கு பாத்தீங்கன்னா அதிக வசூல் செய்த படம் டூ பாயிண்ட் ஓ. அதிக நாள் ஓடிய படம் அப்படின்னு பார்த்தாலும் தலைவருடைய படம் தான் சந்திரமுகி, உங்களுக்கே தெரியும். இதோட என்ன வேணும் உங்களுக்கு? ஏன் எப்படி வந்து இந்த மாதிரி நீங்க தவறா பேசிக்கிட்டு இருக்கீங்களோ, வைப்பு இல்லை பைப்பு இல்லைன்னு? கண்டிப்பா மூளை இருக்கிறவன் கண்டிப்பா பேச மாட்டான். இப்படி டாக்டர்கிட்ட போய் உடனே செக் பண்ணி பாருங்க, உங்களுக்கு ஏதாவது இருக்கா இல்லையா அப்படின்னு. ஏன்னா டவுட்டா இருக்கு. ஓகே நண்பர்களே, அப்படின்னு நான் சொல்றேன். நீங்க அவங்களுக்கு ஏதாவது சொல்லணும்னா கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா subscribe பண்ணுங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.